Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம kathir இப்போ பார்ட் டைமாக ஃபுட் டெலிவரி பண்ணுற வேலையில் சேர்ந்துட்டாப்புல இல்லையா? ஸோ அதை தெரியப்படுத்துறதுக்காகவே வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் கடைக்கு போய் அங்கே கூல்ட்ரிங்க்ஸ் கேட்குறாப்புல. ஸோ என்ன இதுடா இது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக கதிரை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியனும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறாப்புல. அப்போ kathir வந்து பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன், இந்த மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ணுற வேலைக்கு சேர்ந்துட்டேன் பார்ட் டைமாக அப்படின்னு செந்திலுக்கிட்ட சொல்லிவிட்டு அங்கே கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கு காசும் கொடுத்துட்டு கிளம்பிடுறாப்புல நம்ம kathir. ஸோ இப்போ வீட்டை தான் காமிக்கிறாங்க. வீட்டில் ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. நம்ம ராஜியும் காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, மீனாவும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ ராஜியே வந்துட்டாங்க, ஆனால் இன்னும் kathir வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி மீனா கிட்ட ஃபோன் பண்ணி kathir ஏன் இன்னும் வரலன்னு கேட்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நம்ம kathir வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் இருக்கேன், நான் வந்துடுவேன் சாப்பிட்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிடுறாப்புல. வேலைக்கு போகிற விஷயத்த சொல்லவே இல்லை. ஸோ அப்போ டிஸ்கஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, அவன் எங்கே போயிருப்பான் எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமதியோட பொண்ணு இருந்துக்கிட்டு ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வேலைக்கு ஏது போதும் என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா ராஜிக்கும் இப்போ சந்தேகம் வருது, ஏன்னா காசு கொடுத்தாரு இல்லையா, ஸோ அதனால் எனக்கும் அப்படி தான் இருக்குது, எனக்கு நேற்று ஆயிரரூவா காசு கொடுத்தாப்புல kathir அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அப்போ நான் கொடுத்தப்ப ஏன் வாங்கலை, kathir கொடுத்தப்ப எதுக்காக வாங்கினேன், ஒருவேளை அவர் பேசுனதை நீ கேட்டியா அப்படின்னு கோமதி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நம்ம செந்திலும் அதுக்கப்புறம் பழனி எல்லாருமே வந்துடுறாங்க. ஸோ அப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆமாம்மா அவன் வந்து வேலைக்கு தான் போயிருக்கிறான், அதுவும் ஃபுட் டெலிவரி பண்ணுற வேலைக்கு தான் போயிருக்கான் அப்படிங்கிற உண்மையையும் சொல்லிடுறாங்க. ஸோ kathir வந்து பார்ட் டைமாக வேலைக்கு போகிறான் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்ச உடனே raaji கண்ணில் கண் தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நம்மளால் தானே கதிருக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன், இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கிறது தான் ராஜியோட மனசில் அவ்வளோ கவலை வர அற கவலை வர்றதுக்கே காரணம். ஸோ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு நம்ம பாண்டியனும் வந்துடுறாப்புல இல்லையா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் எதுவுமே பேசலை, அமைதியாக தான் இருக்கிறாப்புல. இவங்க தான் சுற்றி சுற்றி பேசிக்கிறாங்க. ஸோ கதிருக்கு காசு வேணும்ல, அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான்ல, அப்புறம் காசுக்கு அவன் என்ன பண்ணுவான், ஸோ அதுக்காக தான் வேலைக்கு போகிறான் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செந்தில் மீனா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மீனா வந்து பார்த்திங்கன்னா கதிருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஊரில் எவ்வளோ பிள்ளைங்க என்னென்னமோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்ம kathir வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு தானே போகிறான், இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கதிருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ கடைசியாக நம்ம கதிரும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாப்புல. கோமதி வந்து பயங்கரமாக kathir ஏன்டா நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே kathir அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.